Hi friends, welcome to Devasena kingdom. ஒரு ரெண்டு நாள் முன்னாடி பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி வந்து வாய்க்காலில் குப்பை கொட்டக்கூடாது அப்படின்ட்டு வீடியோ போட்டிருந்தேன். இந்த மாதிரி போர்டு வச்சு நானும் என் பொண்ணும் ரெண்டு நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து நாங்கள் வச்ச ஃபஸ்ட்டு போர்டு. இந்த போர்டு இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்குது. அட் the same time ரெண்டாவது வச்ச போர்டும் நாலாவது வச்ச போர்டும் இல்லை. இப்போ நான் கட்டிட்டேன் அந்த போர்டை. அது வந்து பிடுங்கி போட்டாங்க. சைடில் கிடந்துச்சு, பத்து அடி தள்ளி தான் கிடந்துச்சு, எடுத்து கட்டிட்டேன். இதில் நான் என்ன சொல்ல வரேன்னு எனக்கு தெரியலங்க. இந்த போர்டை கட்டினதில் பிரச்சனை இல்லைங்க. இப்போ அந்த போர்டு இருக்கான்னு பார்க்க வந்தேன். இது ஒரு ஆள் வந்து ஸ்கூட்டியில் வந்தாப்புல வந்து பார்த்துட்டு என்னப்பா ஏதுப்பான்னு கேட்டார். அப்படியே இருங்களேன். ஸோ அந்த போர்டு இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்குறதுக்கு வந்தேங்க. இந்த ஆக்சுவலாக ரெண்டாவது போர்டு பார்த்தீங்கன்னா அதோ ஆப்போசிட்டில் அந்த இடத்துல இருக்குது. நான் இப்போ காட்டுறேன், தெளிவாக காட்டுறேன். அதை வந்து விழுந்துருச்சு அந்த போர்டு. அதை எடுத்து கட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட்டு போர்டு, இந்த போர்டை வந்து பார்க்க வந்தேன் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு இருந்தேன். ஆக்சுவலாக அது ஒரு சின்ன மெயின் ரோட்டில் வந்து மெயின் ரோட்லேருந்து ஒரு சின்ன வாய்க்காலுக்குள்ளே ஒரு சின்ன கட்டு. ஒருத்தர் ஸ்கூட்டியில் வந்தார். நானும் அதை பார்த்துட்டு அவர் வந்து கூப்பிட்டாரு, என்னப்பா அப்படின்னாரு. இந்த மாதிரி போர்டு நான் வச்சேங்க, நான் என் பொண்ணு வச்சோம், இருக்கான்னு பார்க்க வந்தேன் அப்படின்னா. பிடபிள்யூவில் இருக்கீங்களா அப்படின்னா. இல்லைங்க, அதெல்லாம் பொதுமக்களுங்க அப்படின்னு. பொதுமக்கள்லாம் அதெல்லாம் பண்ணக்கூடாதா அப்படின்னு. அவர் ஆல்ரெடி சரக்கில் இருந்தார். வந்து பார்த்துட்டு கை கொடுத்தாரு. கொடுத்துட்டு, நான் இதெல்லாம் பண்ணுவேன்ப்பா, எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் பாராட்டுறேன். நீ சரக்கு சாப்பிடுவியா அப்படின்னாரு. இல்லைங்க, எனக்கு அந்த பழக்கம் இல்லை அப்படின்னு. இல்லை நிஜமா இல்லையா? இல்லை சத்தியமாக இல்லைங்க, அதெல்லாம் இருந்தால் நான் ஏங்க இதெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்டேன். அவர் வந்துட்டு, இல்லைப்பா நீ சரக்கு சாப்பிட்டீங்கன்னா சொல்லு, எல்லா செலவும் நான் பார்த்துக்கிறேன். பக்கத்து இங்கே பப்ளிக்கில் வச்சு சாப்பிட வேண்டாம், நமக்கு ரூம் தனியாக இருக்குது, ஆஃபீஸ் தனியாக இருக்குது, அங்கே போனால் நீ நானும் மட்டும்தான் தனியாக இருக்கலாம். எனக்கு என்ன சொல்கிறது தெரியல. நீ நானும் மட்டும்தான் தனியாக இருப்போம். சாப்பிட்டுட்டு நானே கொண்டு போய் வீட்டில் ட்ராப் பண்ணிடுறேன். எந்த ஏரியா நீ? நான் இந்த ஏரியா தாங்க. நீங்கள் எந்த ஏரியா? நானும் இந்த ஏரியா தான் இருக்கேன் அப்படின்னாரு அந்த ஆள். நானே கொண்டு போய் ட்ராப் பண்ணிடுறேன், எல்லா செலவும் நான் பார்த்துக்கிறேன், நமக்கு ஆஃபீஸ் தனியாக இருக்குது, போகலாமா அப்படின்னாரு. இல்லைங்க, நான் இதை பார்க்க தான் வந்தேன் அப்படின்னா. சரிப்பா, நான் அப்படி கூப்பிட்டேன், எனக்கு தப்பாக நினச்சிக்காத, சரக்கு சாப்பிட கூப்பிட்டேனே அப்படின்னாரு. இல்லை இல்லைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தப்புலாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு. அந்த ஆள் கூப்பிட்டு சரக்கு அடிக்க கூப்பிடலைங்க. ஒரு ஆம்பளை கூட ராத்திரி நேரத்தில் தனியாக போட மாட்டீங்களாங்கிற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. சத்தியமாக எனக்கு அப்படிதான் தோணுச்சு. அந்த ஆள் அப்படிதான் கூப்பிட்டாரு. இல்லைங்க, நான் இதை தான் பார்க்க வந்தேன், நான் கிளம்புறேன் அப்படின்னேன். சரிப்பா, பார்த்து பத்திரமா போ, நான் இப்படி கூப்பிட்டேன் தப்பாக நினச்சிக்காத அப்படின்னாரு. சரிங்கண்ணா போயிட்டு வாங்க அப்படின்ட்டு.
சத்தியமாக சிரிக்கிறதா அழுகிறதான்னு தெரில. முதல்லலாம் பொம்பளைங்க தான் வந்து நான் தனியாக போக முடியாத நிலைமையில இருந்துச்சு. இப்போ ஆம்பளை பசங்களை கூட விட மாட்டீங்களாங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஐயோ என் கற்பை காப்பாற்றிட்டே ஆண்டவாங்கிற மாதிரி எனக்கு தோணுது. வேறு என்ன சொல்கிறேன்னு தெரில. எனிவே வச்ச ஃபஸ்ட்டு போர்டு அப்படியே இருக்குது. அடுத்தடுத்த போர்டை பார்ப்போம், இருங்க. அண்ட் மக்களே, இது வந்து ரெண்டாவது போர்டு. இதோ ஃபஸ்ட்டு போர்டு இந்த அந்த பக்கம் தான் வச்சுருக்கேன். ஐ மீன் நிமிஷம் இருங்களேன், அங்கே இருக்கிறது உங்களுக்கு தெரியாது, இருட்டுக்குள்ளே மரம் செடி ஒன்று மறைச்சிருக்கு. ஸோ அங்கே தான் ஃபஸ்ட்டு போர்டு வச்சோம். இது வந்து செகண்ட் போர்டு. இது வந்து விழுந்துருச்சு ஆக்சுவலாக. இப்போ நான் தான் வந்து எடுத்து கட்டினேன். கட்டு கம்பி வச்சு போட்டு கட்டியிருந்தேன், விழுந்துருச்சு. இப்போ மறுபடியும் இங்கே இருக்கக்கூடிய டொயினை எடுத்து வச்சு கட்டியிருக்கேன். ஸோ இது எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்னு தெரில. ஏன்னா அன்னைக்கு நாங்கள் எந்த அளவுக்கு குப்பை பார்த்தோமோ, நானும் என் பொண்ணும் பார்த்தோமோ, அந்த அளவுக்கான குப்பை தான் இங்கே இருக்குது. பெருசாக வேறு குப்பை வந்த மாதிரி தெரில. யாராவது ஃபாலோ பண்ணுறாங்களான்றதும் தெரியல. பட் செகண்ட் போர்டு அப்படியே இருக்குது. மூணாவது போர்டு பார்ப்போம். அண்ட் மக்களே, இது வந்து மூணாவது போர்டு. மூணாவது போர்டும் பத்திரமா இருக்குது, இது விழுகலை. இந்த இடம் தான் நீங்கள் வீடியோ அந்த ஃபஸ்ட் நான் அந்த போர்டு வைக்கும்போது போட்ட வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த இடம் தான் ரொம்ப கலீஜாக இருந்தது நான் சொல்லியிருந்தேன். இதோ இப்போ கூட பாருங்களேன், உங்களுக்கு இருட்டில் தெரியுதான்றது தெரில. ஸோ இங்கே பாருங்கள், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அப்படியே இருங்களேன், இந்த வண்டியோட லைட் அடிக்கிறேன். ஆ இப்போ தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. தெரியுதுங்களா? ரெண்டு மூட்டை கிடக்கு. ரொம்ப ஈ மொச்சு ரொம்ப கலீஜாக இருக்குது. என்ன மூட்டைன்றது தெரில, இந்த போர்டுக்கு என்ன மதிப்புன்றதுன்னு தெரில. பட்டு வச்ச போர்டு அப்படியே இருக்குது. மூணாவது போர்டு, நாலாவது போர்டு பக்கத்துலேயே இருக்குது, அதையும் பார்த்துன்னு இருக்குது அப்படின்றத. அண்ட் மக்களே வந்து இதோ உங்களுக்கு ஃப்ளாஷாக தெரியும்னு நினைக்கிறேன். I think okay, இப்போ தெரியுதுங்களா? ஸோ நாலாவது போர்டு இது. ஆக்சுவலாக இதுவுமே வந்து கீழே விழுந்துருச்சு. நான் இப்போது ஒர்க் போயிட்டு வரும்போது பார்க்கும்போது இந்த போர்டு தான் கீழே விழுந்துருந்துச்சு. வேறு எதுவுமே அந்த போர்டு மூணாவது கட்டின போர்டு வந்து இருந்துச்சுங்க. இது பக்கத்தில் தான் கட்டியிருக்கேன், இருந்துச்சு. இந்த நாலாவது போர்டு இல்லை, கீழே விழுந்துருந்துச்சு. பக்கத்தில் தான் கிடந்துச்சு. பக்கத்தில் ஒரு பத்து அடி தள்ளி கிடந்துச்சு. யாரோ பிடுங்கி தான் வீசியிருக்காங்க. நான் பக்கத்தில் அந்த கயிறு கட்டுக்கம்பி எடுத்து வச்சு கட்டியிருக்கேன். நல்லா உங்களுக்கு பார்த்தா தெரியும், கட்டுக்கம்பியில் ஒயர் வச்சு கட்டியிருக்கேன். பக்கத்தில் தான் கிடச்சிது. ஸோ அதை வச்சு கட்டியிருக்கேன். முதல் வச்ச போர்டு இருந்துச்சு, ரெண்டாவது வச்ச போர்டு இல்லை, அதையும் நான் எடுத்து கட்டியிருக்கேன். மூணாவது வச்ச போர்டு இருந்துச்சு, நாலாவது வச்ச போர்டும் இல்லை, விழுந்துச்சு. இதுதான் ஃபஸ்ட்டு கட்டினேன். ஸோ நாலாவது தான் உங்களுக்கு காட்டுறேன், லைன் பிரகாரம் காட்டுறேன். பட் இது வந்து விழுந்துருந்துச்சு, கட்டியிருக்கேன். ஸோ இது எந்தளவுக்கு பலன் கொடுக்கும்னு தெரில, பார்ப்போம். அஞ்சாவது ஒரு போர்டு இருக்குது, இன்னும் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் இருக்குது, பார்த்துருவோம். அண்ட் then finally அஞ்சாவது போர்டுக்கு வந்துட்டோம். ஐயோ இது ஃப்ளாஷ் அடிக்குதே, தெரியுதா பாருங்கள். தெரியும்னு நினைக்கிறேன். ஆ போர்டு தெரியுது, பட் ஒயிட்டாக இருக்கனால ஃப்ளாஷ் அடிக்குது, சாரி.
தெரியுதுங்களா? ஓகே, இப்போ அஞ்சாவது போர்டு இருக்குது இங்கே. ஆக்சுவலாக வச்சதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போர்டு வந்து இருந்துச்சு, செகண்ட் போர்டு விழுந்துருச்சு. விழுந்துச்சுன்னா பிடுங்கி வீசிட்டாங்க, அதை நான் கட்டிட்டேன். மூணாவது போர்டு இருந்துச்சு, நாலாவது போர்டு கட்டி அத்து எரிஞ்சிட்டாங்க, அதையும் கட்டிட்டேன். அஞ்சாவது போர்டு இருக்குது. ஸோ மூணு நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன் போர்டு இருக்குது. இது எந்த அளவுக்கு மக்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்றது தெரில, பார்ப்போம். இதில் என்னென்னா ஃபஸ்ட்டு போர்டை பார்க்கும்போது ஒருத்தன் வந்து பேசினா பார்த்தீங்களா, அதாங்க சத்தியமாக என்னால் ஏற்றுக்கவே முடியல. நான் போர்டு இருக்கான்னு தாண்டா பார்க்க வந்தேன், என்னையே ரூமுக்கு கூப்பிட்டா நான் என்னடா ஆம்பளைய கூட நடமாட விட மாட்டீங்க, என்ன சொல்கிறேன்னு எனக்கு தெரில. இது ஒரு விழிப்புணர்வுக்காக பண்ணினேன், என் கற்பை தான் நான் காப்பாற்றிக்க போராட வேண்டியதாக இருக்குது. சரி, ஓகே மக்களே, சப்போர்ட் பண்ணுங்கள். இது எந்தளவுக்கு கை கொடுக்குன்னு தெரில, ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.